இந்த நாள் இன்றைக்கி இப்படி தான் ஆரம்பிச்சுது. குப்பையெல்லாம் எடுத்து போட்டு கொளுத்திட்டு அதுக்கப்புறம் காலைல டிஃபனுக்கு வந்து இன்றைக்கி கிச்சடி தான் பிளான் பண்ணியிருந்தேன். நிறையா கேரட் பீன்ஸ்லாம் கட் பண்ணி போட்டு இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு, வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி கொதிக்க வச்சு இன்றைக்கி வந்து சம்பா ரவையில் கிச்சடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வறுத்து எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து யூஸ்வல் டேஸில் இதெல்லாம் எங்கள் வீட்டில் பார்க்கவே முடியாது. நீங்களே எங்கள் கிச்சனில் இதெல்லாம் பார்த்தே இருக்க மாட்டீங்க. இப்போ வந்து காலத்தின் கட்டாயம் இதெல்லாம் சாப்பிட வேண்டியதாகிடுச்சு. அப்புறம் சட்னியும் இருந்துச்சு, அதை வச்சு காலையில் டிஃபனை ஓட்டியாச்சு. கொஞ்சம் லக்கேஜ் வந்து வச்சுட்டு போயிட்டான் தம்பி. ஸோ பஸ்ஸில் கொடுத்து அனுப்ப சொல்லியிருந்தான். அதனால் அதை பஸ்ஸில் கொடுத்து அனுப்பிச்சிடலான்ட்டு வழுதாவூர் வரைக்கும் போயிட்டு இருந்தோம். டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே வந்து இங்கே ஃப்ரெஷ்ஷாக மரவள்ளி கிழங்கு வந்து கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் வாங்கினோம். ஆனால் நிறையா வேர் கிழங்காக கொடுத்துட்டாங்க, ஃப்ரெஷ்ஷாகவும் இல்லை. அவங்க நம்மக்கிட்ட காமிக்கிறது மட்டும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, மற்றதை கலந்து போட்டாங்க. அப்புறம் கொடுத்துட்டு வரும்போது ஒரு இடத்துல மோர் கொடுத்துருந்தாங்க, அதையுமே வாங்கி குடிச்சிட்டு பக்கத்தில் வந்து எங்கள் சின்ன மாமனார் பட்டறை இருக்குது, அங்கே போயிட்டு முருங்கைக்கீரை உடச்சிக்கிட்டு பக்கத்தில் கொய்யா மரம் இருந்தது அவங்க பட்டறையிலேயே, அதுவுமே கொய்யாக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதுலேயே ஒரு 2-3 கொய்யாக்காய் பறித்து சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தால் டைம் ஆகிடுச்சு. பசங்களுக்கு மதியம் லஞ்ச் வேறு கொடுக்கல, இதுக்கப்புறம் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி நடுவில் வந்து சீத்தாப்பழமும் கொய்யா பழமும் கொடுத்துருந்தாங்க. அந்த சீத்தாப்பழமும் நல்லா பழுத்திருந்தது, அதையுமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கடகடன்னு சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். என்னதான் கடகடன்னு செய்ய ஆரம்பித்தாலும் பசங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் லேட் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே ஸ்கூல்லேருந்து எனக்கு கால் வந்துடுச்சு. சரி வீட்டுக்கே அனுப்பிடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பசங்க வீட்டுக்கு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து சாதம் கீரை முட்டை மட்டும் வச்சு ஊட்டி விட்டு நானே அனுப்பிட்டேன். அனுப்பினதுக்கு அப்புறமா தான் வெண்டைக்காய் பொரியலும் பாவக்காய் பொரியலும் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி மெனு வந்து சாதம், முருங்கைக்கீரை கடையல், வெண்டைக்காய் பொரியல், பாவக்காய் பொரியல், கார முட்டை, இது எல்லாமே வச்சு மதியம் ஒரு ஃபில்லிங்கான சாப்பாடு நிறைவாக இருக்கும். அதாவது தட்டில் இந்த மாதிரி நிறையா காய்கறிகள்லாம் வச்சு சாப்பிடும்போது நமக்கு அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். சாப்பிட்டு முடிஞ்சு அப்புறம் பசங்க வந்ததுக்கப்புறம் அவங்கள டியூஷனுக்கெலாம் அனுப்பிட்டு மரவள்ளிக்கிழங்கை வச்சுட்டோன்னா நாளைக்கு அந்த மாதிரி ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக ஆகிடும். அதனால் இன்றைக்கே அதை நம்ம பாயில் பண்ணி சாப்பிட்லான்ட்டு நல்லா தோலோடு இன்றைக்கி வந்து வைக்க போகிறேன். அதனால் நல்லா கழுவி மண்ணெல்லாம் அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இட்லி குண்டானில் வச்சு பாயில் பண்ணேன். யூஸ்வலாக வந்து இட்லி குண்டானில் தான் வைப்பேன். இந்த குக்கரில் கிழங்கு வச்சா எனக்கு பிடிக்காது, அது ஒரு மாதிரி ரொம்ப மழை மழைன்னு ஆகிடும், அது எனக்கு பிடிக்காது. தோலை உரிச்சிட்டு வைப்பேன், அதுவும் நல்லா தான் இருக்கும். சரி இன்றைக்கி தோலோடு வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மரவள்ளிக்கிழங்குல இட்லி தட்டில் ஒவ்வொன்றா அடுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து கல்லுப்பு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுவேன். தோலை உரிச்சிட்டு வைக்கும்போது உப்பு வந்து நல்லா உள்ளெல்லாம் போகிருக்கும். ஆனால் இன்றைக்கி தோலோடு வச்சதுனால உப்பு உள்ளே வரைக்கும் இறங்கலை, அப்படியே ஸ்கின்னோட ஸ்டாப் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். உள்ளே வந்து உப்பு இல்லாத கிழங்கு சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. இது வந்து ஈவினிங் டைமில் எனக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பிடிக்கும். அதுவும் இந்த மழை டைம்லாம் ஒரு கப் டீயோட இந்த மரவள்ளி கிழங்கு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு பிடிக்கும். அது தெரியல, அதை அப்படியே வேக வச்சுட்டு தலைவருக்கு ஒரு பக்கம் பால் ஆற்றி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலையும் ஊற்றி அடுப்பில் வச்சுட்டேன். அவருக்கு வந்து டயட்டில் வெறும் பால் மட்டும்தான் சேர்த்துக்க சொல்லியிருக்காங்க. அதுவுமே வெறும்னே தான், அதில் எதுவுமே சர்க்கரை, தேன், நாட்டு சர்க்கரை இது எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மார்னிங் ஒரு டம்ளர் பால், ஈவினிங் ஒரு டம்ளர் பால், பசும்பால் வாங்கிட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி அதை கொடுத்துட்றது.
நிறையா சொல்லியிருக்காங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து டயட்டை. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பார்க்கலாம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை அடுத்து இதுக்கு ரிவ்யூவுக்கு வர சொல்லியிருக்காங்க. அப்போ பார்த்தா தான் தெரியும். கிழங்கு நல்லா வெந்து வெடித்து வந்திருந்தது. அதில் சின்ன சின்ன கிழங்கு வந்து வெடித்து வந்துருச்சு. பெருசாக இருந்தது மட்டும் அப்படியே இருந்தது. அதனால் அதை அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு பால் ஆற்றி எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். எடுத்துகிட்டு போய் வச்சதுக்கப்புறம் மூடியை திறந்து அதில் இருந்த சின்ன சின்ன கிழங்கை எடுத்துட்டேன். தோல் வெடிச்சிருந்ததில் அந்த கிழங்கை மட்டும் எடுத்துகிட்டு பெரிய கிழங்கு இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மூடி போட்டு வச்சுட்டு போய் சாப்பிட்றதுக்கு போயிட்டேன். இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் போகிற வேலை வேறு இருந்துச்சு. நான் சொன்னேன்ல, வீட்டில் இருக்கிறேன்னு தான் பேர், ஃப்ரீயாக இருக்கிறேன் ரெஸ்ட்டாக இருக்கிறேன் அப்படின்றது கிடையவே கிடையாது. மார்னிங் எழுந்ததுலேருந்து நைட்டு இது இப்போது இந்த வீடியோ எடிட் பண்ணுறப்போ கரெக்டாக டைம் வந்து 11 o'clock. அது வரைக்குமே வேலை கரெக்டாக இருக்குது. இந்த வீடியோ எடுத்து எடிட் பண்ணி முடிச்சுட்டு அப்லோட் பண்ணிவிட்டு படுக்கிறதுக்கு 11:30 ஆகிடுது. மறுபடியும் மார்னிங் 6 o'clock எழுந்து அப்படியே ரொட்டீன் கரெக்டாக இருக்குது. வேலைக்கு போயிருந்தேன்னா சமாளிச்சிருப்பேனான்றது ரொம்ப ரொம்ப டவுட்டு. என்னென்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட முடியுது, அதுதான். இங்கே பாருங்கள், நல்லா தோல் வெடித்து வந்திருக்குல்ல, இந்த பதத்தில் நல்லாயிருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே போகணுன்னு சொல்லியிருந்தால பாத்திர கடைக்கு தான் போயிருந்தோம். ஏன்னா நாளைக்கு ஆடி வெள்ளிக்கு பொங்கல் வைக்கணும்னு அத்தை சொல்லியிருந்தாங்க. யூஸ்வலாக அவங்க தான் எல்லாமே வைப்பாங்க. நான் சும்மா சைடில் போய் ஒப்புக்கு சப்பானியாக இருந்துட்டு படைக்கிறத மட்டும் என்ன சொல்லுவாங்க, படைச்சிட்டு ஜம்பமாக வந்துடுவேன். இந்த டைம் வந்து ஆள் ஆளுக்கு தனியாக பொங்கல் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, பொங்கல் பாத்திரம் புதுசாக வாங்கி வைக்கலாம், மொத மொத பொங்கல் வைக்க போகிறோம் 10 வருஷத்துக்கு அப்புறம், அதனால் புதுசாக வாங்கி வைக்கலான்னு 3 செட்டு வாங்கிட்டேன். எப்பயுமே அத்தை 3 தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் 3 செட்டு வாங்கிட்டு பூ, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வளையல் வைப்போம் நாங்கள் சாமிக்கு, அதனால் வளையலுமே வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் ஜாமான், மளிகை ஜாமான்லாம் கொஞ்சம் தீந்துருச்சு, அதையுமே வாங்கிட்டு வந்துடலான்ட்டு. ப்ரோட்டீன் நிறையா சேர்த்துக்க சொன்னதுனால அவருக்கு தேவையான கொஞ்சம் கடலை, கேழ்வரகு, கம்பு இதெல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு 9 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இட்லியை ஊற்றி வச்சுட்டு ஒரு பக்கம் கடகடன்னு ஒரு கார சட்னியை அரைச்சி கொதிக்க விட்டுட்டேன். வெங்காயம் போட மாட்டேன், தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகா, உப்பு இதை மட்டும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டோன்னா அரைச்சி கார சட்னி நல்லாவே இருக்கும். இட்லியை எடுத்து கார சட்னி வச்சு அவரும் நானும் சாப்பிட்டோம். பசங்க வந்து வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னனால அவங்க ஆயா வீட்டிலே சாப்பிட்டுட்டு தான் வந்திருந்தாங்க. சாப்பிடும்போது கரெக்டாக மணி 9:30. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பூ வாங்கிட்டு வந்திருந்தேன், சாமந்தி பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையுமே அழகாக கட்டி வச்சிடலாம், கட்டி எடுத்துகிட்டு போனால் கோயிலுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு உட்காந்து கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா வீடியோ எடிட் பண்ணிவிட்டு இந்த வேலையெல்லாம் முடிஞ்சு மணி 11 ஆகுது. வீடியோ இன்றைக்கி நாள் இப்படி தான் எனக்கு போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.